இந்த 5 படையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நிகழ்வு. முருகரே வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சபூதத்துக்கும் தத்துவத்துக்கும் உட்பட்டவர். இதுதான் வந்து முருகப்பெருமானுடைய திருச்செந்தூருடைய முக்கிய சிறப்பு என்னன்னா சமநிலைப்படுத்துதல். உடல்ல ஒரு மனுஷனுக்கு 6090 வியாதிகள் உண்டு. இந்த ஈக்குவல் ரைட்ஸ்ன்றதை கொண்டு வந்ததே பரமேஸ்வரன் தான் ஃபர்ஸ்ட். முருகர் பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சி பண்ணாலும் ஆராய முடியாத கடவுள் தான். உதாரணத்துக்கு சொல்லணும்னா முருகருக்கு கல்யாணமே ஆகலை.
Arrow divine நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து முருகர் பத்தி நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதுக்காக நம்ம கூட இணைந்திருக்கிறார் டாக்டர் AMB bharathraj ஐயா அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்
ஐயா. இப்போ வந்து நம்ம முருகருடைய அறுபடை வீடுகள் பத்தி பார்த்தோம். ஆனா அறுபடை வீடுகள்ல பாத்தீங்கன்னா 4 வீடுகள் வந்து குன்றின் மேல் இருக்கு, ஒரு வீடு வந்து சமதளத்துல இருக்கு, இன்னொரு வீடு கடல் சார்ந்த பகுதியில இருக்குன்னு சொன்னீங்க. 4 வீடுகள் குன்றில் இருக்கு, சமதளத்தில் இருக்கு, எல்லாமே ஓகே. ஆனா ஏன் ஒரு வீடு மட்டும் கடல் சார்ந்த பகுதியில இருக்கு? அதுவும் இல்லாம அந்த கடல் சார்ந்த பகுதியிலிருந்து இப்ப புதுசு புதுசா நிறைய விஷயங்கள் வெளிவருது, நிறைய கல்வெட்டுகள் கிடைக்குது, அந்த கல்வெட்டுகள்ல தீர்த்தங்கள் பத்தி கிடைக்குது, நிறைய விஷயங்கள் வந்து சொல்லப்படுது. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன?
இந்த 5 படையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நிகழ்வு. ஆனால் இதுக்கு மூலாதாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா முருகனுடைய நோக்கமே சூரபத்மனை சம்ஹாரம் பண்ணுறது தான். புரியுதுங்களா?
ம்.
ஒரு விஷயத்தை வந்து உருவாக்குறது ஓகே, அது என்ன யூஸ்? நம்ம பிளாஸ்டிக்னு சொல்கிறோம். பிளாஸ்டிக் வந்து வெவ்வேறு மாடல்னா ஒரு பொருளை தாங்கிறதுக்கு அதை யூஸ் பண்ணுறாங்க. ஒரு கிளாஸ்னால் தண்ணி ஊற்றி போகிறோம், உள்ள தண்ணி இருக்குது.
ம். ம்.
அந்த தாங்குதல் என்னன்னு கேட்டிங்கன்னா எதுக்காக அவர் படைக்கப்பட்டார் கேட்டால் சூரபத்மனை அழிக்கிறதுக்கு படைக்கிறார்.
ம்.
இப்போ சூரபத்மனை அழிக்கிறதுக்கு போறாருன்னா சூரபத்மன் எங்கே இருக்காருன்னு கேட்டிங்கன்னா இலங்கைக்கும் இது தமிழகத்துக்கும் நடுவில் ஒரு இடம். அந்த இடத்துக்கு பேர் வீர மகேந்திரபுரம்னு பேர்.
வீரமகேந்திரபுரம்.
இது நேரடியாக தமிழகத்துலேருந்து அவர் தாக்கலை. அதாவது திருச்செந்தூர்லேருந்து போர் புரியல அவர்.
ம்.
இலங்கையில் ஹேமக்கூட்ட மலையில தான் போர் புரிகிறார். கதிர்காமத்தில் என்றைக்கும் தரை போட்டு தான் இருக்கும். சாமிக்கு பூஜைன்றது தரையில் தான் பூஜையை தவிர்த்து சாமியை திறந்து பார்க்கக்கூடாது. ஏன்னா அங்கே போர்க்கோலம்.
ம்.
அங்கே போரை முடிச்சுட்டு சுவாமி என்ன பண்ணுறாருன்னா கரை ஏறி வந்தது தான் முதல் முதல்ல காலடி தமிழ்நாட்டில் கால் வச்ச முதல் இடம் எதுன்னு கேட்டால் திருச்செந்தூர் தான்.
ம்.
இந்த திருச்செந்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ பழனியில் கோச்சிக்கிட்டு போயிருந்தாரு என்னன்னா அதெல்லாம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா சின்ன வயசு. இவர் விவரம் தெரிந்து முதல் முதல்ல கால் தடத்தை எடுத்து பதித்த இடம் திருச்செந்தூர். ஒரு சிறப்பு ஒன்று. திருச்செந்தூர் வந்து பார்த்தீங்கன்னா Murugan குறிஞ்சிக்கான கடவுள்னு சொல்லுவாங்க. ஆனால் இது நெய்தல் இடம்.
ம்.
நெய்தல்னா பீச், அதாவது கடற்கரை சார்ந்த இடம். இந்த கடற்கரை சார்ந்த இடத்துல என்னன்னா மணல் தான் ரொம்ப விசேஷம்.
ம்.
முருகரே வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சபூதத்துக்கும் தத்துவத்துக்கும் உட்பட்டவர். ஒவ்வொரு இடத்துலையும் அந்த பஞ்சபூதத்துக்கான விஷயங்கள்லாம் இருக்கும். அழகர் மலை பார்த்தீங்கன்னா நீர் தத்துவம், மேலே ராக்காயி தீர்த்தம்னு ஒரு தீர்த்தம் இருக்குது.
ம்.
அந்த தீர்த்தத்தில் தான் சுவாமிக்கு அபிஷேகம் ஆகும், அழகருக்கு அபிஷேகம். அது தீர்த்தத்துக்கான இடம்.
இப்போ திருச்செந்தூர் வந்து மண் தத்துவம்,
ம்.
பழனி வந்து அக்னி தத்துவம், நெருப்பு தத்துவம்.
ம்.
அந்த மாதிரி இந்த பஞ்சபூத தத்துவங்களும் இந்த 6 முகத்துக்கும் உண்டு. இதுக்கு தான் அர்த்தோமுகம்னு ஒன்று உண்டு. அர்த்தோமுகம்னா என்னன்னு கேட்டினா, அதாவது சிவபெருமானுடைய 5 முகத்துலேருந்து வராரு, ஓகே. இந்த 6வதா ஒன்று எங்கே வருதுன்னா அதுக்கு பேர் தான் அத்தோமுகம்னு பேர்.
ம்.
இந்த அத்தோமுகத்துலேருந்து வரக்கூடிய தாத்பரியம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முருகனுக்கு சிறப்பு உண்டு. அதே போல் திருச்செந்தூருடைய இன்னொரு சிறப்பு என்னன்னா, முருகர் வந்து கடலை நோக்கி இருப்பார்.
ம்.
கடல் வந்து அளக்க முடியாத ஒரு விஷயம்.
ம்.
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 7 கண்டங்கள் இருக்குன்னு சொல்லிட்டாங்க, 3 பெருங்கடல் இருக்குட்டாங்க, மேப்பில் பிரிச்சுட்டாங்க அழகாக ஒரு உலகம் உருண்டை.
ம்.
அதுக்கப்புறம் வந்து அதை ஈக்குவேட்டர்னு பிரிக்கிறாங்க, Tropic of Cancer, tropic of Capricorn பிரிக்கிறாங்க.
ம். ம்.
அதை வந்து ரெண்டு ரெண்டாக பிரித்து காட்டுறாங்க. 7 கண்டங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம்.
ஆனால் இதை சாஸ்திரபூர்வமாக இதுக்கு முன்னாடியே முருகப்பெருமானே சொல்லியாச்சு வழிபாடு பண்ணும்போது. சப்த சாகர சப்த குல மண்டித்த சப்த பராகிரம லிபுஜகோடி பூமண்டலேஷுன்னு ஒரு வாக்கியம் வரும். அதாவது சப்த சாகரம்னா 7 கடல் இருக்குது. ஆனால் இப்போ நம்ம 3 கடல் தான் யூஸ் பண்ணுறோம்.
ம்.
7 கண்டங்கள் இருக்குது, ஏற்கனவே சொல்லியாச்சு. 7 கண்டங்கள் இருக்குன்னு சாஸ்திரத்துல ஏந்தியாச்சு. இப்போ இவங்க புதுசாக கண்டுபிடிச்சது 7 கண்டங்கள் இருக்குது.
ம்.
அதில் எத்தனை கண்டங்கள் பயன்பாட்டுக்கு இருக்குன்னா 6 கண்டங்கள் தான் பயன்பாட்டுக்கு இருக்குது.
ம்.
அண்டார்டிகா பயன்பாட்டு கிடையாது. ஏன்? மனிதன் வந்து வாழ தகுதி இல்லாத இடம் அது. ஆனால் அதில் இன்னொரு சிறு கடலை வந்து சமமாக வச்சுக்கக்கூடிய இடம். பனிப்பொழிவு நடக்குது, பாறை உருகுது, கடல் சமமாக இருக்குது. இதுக்கு காரணம் யாருன்னா திருச்செந்தூர் முருகனும் ஒரு காரணமாக சொல்லப்படுறாங்க. என்னன்னா, அவர் கடலை பார்த்துருக்கிறதுனால கடலுடைய விருத்தி அதிகமாகுது. மனுஷன் பண்ணக்கூடிய பாவங்கள்லாம் வந்து நதியில போய் கழுவிடுறான். இப்போ புதுசாக குப்பையும் கொட்ட ஆரம்பிச்சிட்டான்.
ம்.
எவ்வளோதான் கடல் நாசம் பண்ணாலும் கடலுடைய அளவு குறைய மாட்டேங்குது.
ம்.
ஆனால் இந்த கடலுடைய புனரமைப்பு எப்படி சயின்டிஃபிக்காக பார்த்தீங்கன்னா, அட்லாண்டிக் ஓஷன் வந்து சுத்தி ஆகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஐஸ் கட்டி உருகுது, அது மூலியமாக வருதுன்னா அதனுடைய லெவல், வாட்டர் லெவல் மெயின்டைன் ஆகுது. இங்கே வெயில் அடிக்குது, அது எவாப்ரேஷன் ஆகுது. அங்கே போனால் குளிர் அடிக்குது, பனியாக விழுது. அப்போ ரொட்டேஷன்லேயே இருக்குது, அதாவது சைக்கிளிங்லேயே இருக்குது இது எல்லாமே. இதுதான் வந்து முருகப்பெருமானுடைய திருச்செந்தூருடைய முக்கிய சிறப்பு என்னன்னா சமநிலைப்படுத்துதல். ஒரு விஷயத்தை வந்து ரீசைக்கிள் பண்ணுற இடம் வந்து திருச்செந்தூர். சமநிலையாக வச்சிருக்காரு எல்லாத்தையுமே. அதுதான் அங்கே விசேஷம்.
பொதுவா வந்து எந்த சாமிக்குமே, எந்த கடவுளுக்குமே வந்துட்டு இந்த மாதிரி காவடி அந்த மாதிரி எடுத்தது கிடையாது. காவடி எடுக்கிற ஒரே கடவுள்னா அது முருகர் தான். அந்த காவடி எடுப்பதற்கான அந்த காவடிக்கான அர்த்தம் என்ன? அது எப்படி உருவாச்சு? இது வந்து கலாச்சாரமா பாக்குறதா? இல்ல வந்து ஒரு கடவுளுக்கு செய்யற சடங்கா பாக்குறதா? ஆன்மீக சடங்கா பாக்குறதா?
காவடின்னு பார்த்தீங்கன்னா முழுமையான தமிழ் பேர்னா கால் வடின்னு பேர். முன்ன காலத்துலாம் வந்து பார்த்தீங்கன்னா, சமதளத்தில் வேலை செஞ்ச ஆள் வந்து மலை மேலே ஏறும்போது என்னன்னா வீசிங் ப்ராப்ளம்னு ஒன்று வரும்.
ம்.
நமக்கே மேலே ஏறினா மூச்சு வரும். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேருந்து கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து தேர்ட் ஃப்ளோர் ஏறுனா மூச்சு வாங்கிடுது எல்லாருக்குமே.
ஆமா.
இப்போதைக்கு இந்த இடத்துல வந்து அந்த ஆக்சிஜன் லெவல்ன்றது தேர்ட் ஃப்ளோருக்கே நம்மளால் ஏற முடியல, மூச்சு வாங்குது சில பேருக்கு. சின்ன குழந்தைக்கு எல்லாமே இந்த ப்ராப்ளங்கள் இருக்குது. அந்த காலத்தில் என்னென்னா முருகனுக்கு ரொம்ப 6 விசேஷம் ரொம்ப முக்கியம்.
ம்.
ஒன்று ஆடி கிருத்திகை.
ம்.
ஆடி முடிஞ்சதுன்னா அடுத்து மாசி கிருத்திகை. 6 மாதம் கழிச்சு மாசி மாதம் வரும். ஆடியிலேருந்து 6வது மாதம் வந்து மாசி. அது இடையில கந்த சஷ்டி.
ம்.
ஆடி மாதத்துலேருந்து 3வது மாதம் புரட்டாசி மாதம் கந்த சஷ்டி.
ம்.
ஐப்பசி மாதத்தில் கந்த சஷ்டி வந்துடும். அதுக்கப்புறம் வைகாசி மாதம் விசாகம்.
விசாகம்.
ஒரு 6 ஃபெஸ்டிவல் ரொம்ப முக்கியமான ஃபெஸ்டிவல் வந்து முருகனுக்கு நடக்குது.
ம்.
இந்த 6 ஃபெஸ்டிவலுக்கு மக்கள் வந்து மலை ஏறி தான் போகணும். அப்போ இந்த மக்கள் மலை ஏறும்போது என்னென்னா, கையில் தாங்கி போகும்போது என்னென்னா கை வலி இதெல்லாம் வரும்போது என்னென்னா சில ப்ராப்ளங்கள் இருந்தால்தான் ஒரு மூங்கில் கொம்பால் இந்த பக்கம் வந்து நைவேத்திய பிரசாதங்கள் அபிஷேக பொருட்களை வந்து சமமாக வச்சு சுவாமிக்கு அர்ப்பணிக்கிறதுக்காக எடுக்க போகும்போது தான் இந்த உடல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வாக ஒரு எக்ஸசைஸ்.
ம். ம்.
நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரில, 36 சாம்பியன் ஒரு படம் வந்தது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா 2 வாளியை தூக்க விடுவாங்க.
ம். ம்.
2 வாளியை தூக்கிட்டு மார்ஷியல் ஆர்ட்ஸ் ட்ரைனிங்கில் என்ன பண்ணுவாங்கன்னா, 2 வாளியை தூக்கிட்டு தண்ணி எடுத்துகிட்டு மேலே போயிட்டு துணி துவைக்கிறதுக்கு ஊற்றணும்.
மலை மேல. ம்.
அதாவது அவங்க குருநாதர் துணி துவைக்கிறதுக்கு இவங்க எடுத்துகிட்டு போய் ஊற்றுவாங்க.
ம்.
இது ஏறும்போது என்ன ஆகும்னா, ஒவ்வொருத்தர் வாளியில் வந்து ஏடாகூடமாக தண்ணி எடுத்துகிட்டு போகும்போது கீழே விழுந்துடுவாங்க.
ம்.
இது ரெண்டுத்தையும் சமமாக எடுத்துகிட்டு போகணும். இதோடைய முதல் விஷயமே என்னன்னா ரெண்டுமே ஈக்குவல்.
ம்.
அபிஷேக பொருள் நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதே அளவு நைவேத்திய பொருளும் எடுத்துகிட்டு போகணும்.
ம்.
2 தேங்காய் 2 வாழைப்பழம் வச்சிங்கன்னா இந்த இடத்துல மஞ்சள் பொடி, கதம்ப பொடி, அரிசி மாவு, சந்தனம் அதை அளவாக வைக்கணும்.
ம்.
அதே போல் மலையில் தண்ணி இருக்காது, தண்ணி எடுத்துக்கணும், பால் எடுத்துக்கணும்.
ம்.
மயில் காவடியில் பால் கட்டுவாங்க.
ம்.
இந்த காவடி எடுக்கும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, கால் வழியாக வேர்வை வடியும். கால் வடி, அதாவது கால் வழியாக வேர்வை வடியும்.
ம்.
அப்போது உடலில் ஒரு மனுஷனுக்கு 6090 வியாதிகள் உண்டு. அது எல்லாமே வந்துன்னா ஒவ்வொரு விதமாக வந்து அவன் ப்ராக்டிக்கலாக எக்ஸசைஸ் சொல்கிறான். இதெல்லாம் வந்து யோகா மாதிரி.
ம்.
மலை ஏற்றம், இப்போலாம் ட்ரெக்கிங் சொல்கிறாங்க. அவன் ஒரு ஜாலிக்காக போகிறான். அப்போ வந்து பக்தி மூலியமாக எல்லாரையுமே போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க.
ம்.
அதன் மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா இவனுக்கு வந்து இந்த விஷயங்கள்லாம் நடக்குதான்னு செக் பண்ணுறாங்க. இப்போ நார்மலாக ஒரு கம்பி கிழிச்சாலே நமக்கு வந்து டிடி இன்ஜெக்ஷன் போடுறோம்.
ம்.
ஒரு வேலை எடுத்து குத்துறா டிடி இன்ஜெக்ஷனாக போடுறாங்க. புண்ணு ஆறுது எப்படி? அவனுக்கு எதிர்ப்பு சக்தி வளருதா இல்லையான்னு செக்கப்.
ம்.
ஒரு இரும்பு பொருளை வந்து நம்ம ஒரு சின்ன ஒரு ஆணி குத்தினாலே உடனே போய் டிடி போடுங்க, டாக்டர்கிட்ட போங்க அப்படின்னு பயமுறுத்துறாங்க. ஒன்றுமே இல்லை, எவ்வளோ பெரிய வேலை சொருகி மேலே எடுத்துன்னு போய் எடுத்த உடனே விபூதி வைக்கிறான், சரியாக போயிடுது. டிடி இன்ஜெக்ஷன்லாம் எதுவுமே போடலையே. அப்புறம் எப்படி இதெல்லாம் நடக்குதுன்னா அது ஒரு இறை சக்தி.
நமக்கு உடம்புக்குள்ளேயே மருந்து இருக்குது. அந்த மருந்தை வந்து நம்ம வெளியே கொண்டு வரணும். அதான் ஒரு விஷயம் தவிர்த்து வேற ஒன்றுமே இல்லை. இப்போ சுகருக்கு என்ன சொல்கிறாங்கன்னா நடங்கன்னு சொல்கிறாங்க. உடல் பயிற்சி செய்யுங்க, நடங்கன்றாங்க. அப்புறம் ஏன் மாத்திரை போடணும்? நடந்தாலே போடணுமே. மாத்திரை போடுறது என்னன்னா நம்ம ஒரு திருப்தி, நான் மருந்து சாப்பிட்டா எனக்கு நோய் சரியாயிடும், ஒரு திருப்தியை தவிர்த்து. ஆனால் உடல் பயிற்சி தான் ரொம்ப முக்கியம். இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் வந்து ஒவ்வொரு முறையாக சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தாங்க. பரிணாம வளர்ச்சி அடைச்ச நாகரிக மனிதன் தனக்கு தெரிந்த விஷயத்தை வந்து தன்னுடைய சந்ததிகளுக்கு சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தான். இந்த மாதிரி பண்ணு, உடல் ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த மாதிரி விஷயங்கள்.
ம். அது வந்து பக்தி மூலியமா சொல்லிக் குடுத்துருக்காரு.
பக்தி மூலியமாக சொல்லப்படுறது எல்லாமே.
ஐயா, இப்போ வந்து பாத்தீங்கன்னா முருகர் வந்துட்டு திருமண கடவுளாவும் பாக்குறோம். திருப்பரங்குன்றம் போனா திருமணம் நடக்கும் அப்படின்ட்டு ஒரு ஐதீகம் இருக்குன்னு சொல்றோம். அவர் வந்து வள்ளி தேவயானை கல்யாணம் பண்ணதுனால திருமண கோலத்துல பாக்குறோம், திருமண கடவுளா பாக்குறோம். அதே சமயம் வந்து முருகரை வந்து துறவு கடவுளாவும் பாக்குறோம். பழனி போனா அவர் வந்து ஆண்டி கோலமா இருக்காரு, அவர் கல்யாணமே ஆகல, துறவு கடவுளாவும் பாக்குறோம். இது ரெண்டுத்துல எது உண்மை?
முருகர் பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சி பண்ணாலும் ஆராய முடியாத கடவுள் தான். உதாரணத்துக்கு சொல்லணும்னா முருகருக்கு கல்யாணமே ஆகலை.
அவருக்கு கல்யாணமே ஆகல.
ஆகலை.
அப்ப வள்ளி தேவயானை
எப்படின்னு கேட்டிங்கன்னா, கல்யாணம்னா என்ன? தாலி கட்டணும்.
ம்.
திருமாங்கல்ய தாரணம் தான் கல்யாணம்.
ம்.
சூரபத்மனை ஜெயிச்சால் ஜெயந்தன், அதாவது தேவானையனுடைய அண்ணா கிஃப்டா தரன்றார். கிஃப்ட் ஆஃபர் பண்றாரு.
தேவயானைய நான் கிஃப்டா தரேன்னு சொல்றாரு.
ஆமா, என்னுடைய தங்கச்சியை வந்து நான் உனக்கு கல்யாணம் பண்ணி தரேன், அது வந்து ஒரு ஆஃபர் மாதிரி, இவரை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு அது கிஃப்ட், வரப்பிரசாதம்னு சொல்லலாம்.
ம். ம்.
முருகனுக்கு அவர் கிஃப்டாக கிடைச்சாங்க. வள்ளியை வந்து காதல் திருமணம் பண்றாரு. அதாவது காந்தர்வ திருமணம்னா மாலையை மாற்றி கல்யாணம் பண்ணிக்கிறார். இப்போ ரெண்டு பேருக்குமே மாங்கல்ய தாரணன்றது அவர் பண்ணலை.
தாலி கட்டல.
ஆமா, இவங்க ரெண்டு பேருமே யாருன்னு கேட்டீங்கன்னா முருகனுடைய ஒரே ஒரு நோக்கம்தான், இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி, கூட இருக்கக்கூடிய கடவுள் தான். புரியுதுங்களா? இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா பார்வதி பரமேஸ்வரனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, விநாயகர்னு ஒரு குழந்தை இருக்குது, முருகன்னு ஒரு குழந்தை இருக்குது.
ம்.
ஏன் முருகப்பெருமானுக்கு குழந்தை இல்லை?
ம்.
கல்யாணம் ஆனால் குழந்தை இருக்கணும்ல. இதானே ஒரு நார்மலாக ஒரு கல்யாணம் ஆன ஆள் வந்து ஒரு வருஷம் கழிச்சு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனாலே கேட்குற முதல் விஷயம் என்ன? வீட்டில் என்ன விசேஷம்?
விசேஷம்.
முதல்ல கேட்குற விஷயமே அதுதான்.
ம்.
Tamil பாரம்பரியம்னு கிடையாது, எந்த நாட்டு பாரம்பரியம்னாலும் முதல் விசேஷமே இதுதான்.
ம்.
ஏங்க அவங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கணும்ல, கணவன் மனைவியை புரிஞ்சுக்கிட்டாதான் அடுத்த விசேஷம்னே சொல்ல முடியும்.
ம்.
இப்போ அந்த மாதிரி இருக்கும்போது இவங்களுடைய தாத்பரியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இச்சை, கிரியை, ஞானம், அதாவது அறிவு, ஆற்றல், மெய்ஞானம், இதுதான் வந்து Murugan சொல்றார்.
ம். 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 ம்.
இந்த வள்ளி தேவசேனா யாருன்னு கேட்டீங்கன்னா முருகப்பெருமானுடைய மனைவி. இப்படியும் சொல்லலாம். மனைவினா
கல்யாணமே ஆகலைன்னு சொல்றீங்க, மனைவின்னு சொல்றீங்க, குழப்புறீங்களே.
திருமணம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா பெற்றோர்களால் நிச்சயிக்கப்பட வேண்டும்.
ம்.
இவர் சிறையில் இருக்கும்போதே சொல்லிடுறார், நான் உனக்கு இதை ஆஃபராக தந்துடுறேன்னு சொல்லிட்டு.
ம்.
அப்போ வந்து பார்வதி பரமேஸ்வரன் கேட்காமலே இந்த விஷயங்கள் நடக்குது.
ம்.
ரெண்டாவது, இவர் கோச்சிக்கிட்டு என்னோட கோபம் தணியணும் அப்படின்னு சொல்லி திருத்தணியில போயிட்டு வள்ளிமலையிலேருந்து கொண்டு போயிட்டு திருத்தணியில போய் சுவாமி கல்யாணம் பண்ணிக்கிறார் வள்ளியை.
ம். ம்.
திருமணம் நடந்ததுன்னு கேட்டா நடந்தது, திருமணம் நடக்கலையான்னு கேட்டா நடக்கல.
ஆனா இவர் வள்ளிய வந்து காதலிச்சு திருமணம் பண்ணிட்டார். அப்ப காதலிச்சு
காதலிச்சு திருமணம் பண்றார். காந்தர்வ மணம் நல்லா கேட்டுங்க. திருமணம்ன்றது வேற, காந்தர்வ மணம். காந்தர்வ மணம்னா பார்த்தவுடன் காதலித்து மாலை மாத்துகிறார். புரியுதுங்களா?
ம்.
இதனுடைய விஷயம் என்னன்னா, வள்ளியுடைய பிரார்த்தனா மூர்த்தி அவங்க. வள்ளி அம்மையார் வந்து பிரார்த்தனை பண்ணுவாங்களாம். அதே போல சமமா நடத்துறதுன்னு ஒன்று உண்டு. புரியுதுங்களா? திருச்செந்தூர்ல பள்ளியறை பூஜைன்னு ஒரு பூஜை உண்டு.
ம்.
எல்லா கோயில்லையும் உண்டு.
ம்.
சுவாமி வந்து வள்ளி கூட தினமும் பள்ளியறை போவார். பள்ளியறைன்னா சேர்ந்திருத்தல்னு பேர். அதாவதுன்னா பாடங்கள் சொல்ற இடம்.
ம்.
தேவானா கூட வருஷத்துக்கு ஒரு வாட்டி போவாராம். இதை ஒரு பார்த்த முதியவர் கேட்டிருக்காரு, என்னங்க ரெண்டு மனைவி கூட டெய்லியும் பள்ளியறை போகாம வருஷத்துல ஒரு நாள் மட்டும் இந்த மனைவியுடைய பள்ளியறை போறாரே, அப்ப இது தப்பு தானே, அப்ப எப்படி இறைவன் சமமா வச்சிருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நமக்கு வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு வருஷன்றது தேவர்களுக்கு ஒரு நாள்.
ம். ம். ம்.
அதனால தேவலோக பெண்ணான தேவானை கூட ஒரு நாள் பள்ளியறை சேர்றார்.
ம்.
மானிட பெண்ணான வள்ளி கூட தினமும் பள்ளியறையில் இருக்கார். அப்போ ரெண்டு பேரையுமே சமமா அவர் நடத்துறாருன்றது சில கோயில்களுடைய தாத்பரியங்கள்.
ம்.
அதே போல பார்த்தீங்கன்னா, இந்த ஈக்குவல் ரைட்ஸ்ன்றதை கொண்டு வந்ததே பரமேஸ்வரன் தான் ஃபர்ஸ்ட். பெண்களுக்கு சம உரிமை.
ம்.
ஏன்னா உடம்புல பாதியே ஒரு மனுஷன் கொடுக்குறான்னா ஒரு பெரிய விஷயம் இல்லை. அந்த மாதிரி இந்த முருகப்பெருமான் என்னன்னா மக்களுக்காகவே எல்லாத்தையும் அர்ப்பணிக்கிறார்.
ஆமா.
தன்னுடைய வாழ்வியலை அர்ப்பணிக்கிறார். ஒரு மனுஷன் எப்படி எப்படிலாம் வாழணும்னா முருகனுடைய முழு வரலாறு படித்தாலே போதும்.
ம்.
சின்ன வயசுல குறும்புத்தனம், புரியுதுங்களா? எதிரிகளை கண்டு பயப்படாமல் இருக்கிறது, காதல் திருமணம் புரியறதுக்கு எப்படி பண்ணணும், மாறு வேஷம் போடுறாரு, வயசான கிழவனா வராரு, வேடுவனா தைரியமான ஒரு ஆளா வராரு.
அண்ணனை ஹெல்ப் கூப்பிடுறாரு. ம்.
அந்த மாதிரி முருகப்பெருமான முழு வரலாறு படித்தாலே ஒரு மனுஷனுக்கு நல்ல அறிவும் ஞானமும் வரும்.
இதுதான் முருகருடைய தாத்பரியம்.
தாத்பரியம்.